தாம்பரம் அருகே கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இளைஞர் கழுத்தறுத்து மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை தாம்பரம் அடுத்த சேலையூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆலப்பாக்கம் மெயின் ரோடு மப்பேடு புத்தூர் கிராமம் அலங்கார் கட்டிட அடுக்குமாடி குடோன் செல்லும் வழியில் 20 வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் கிடப்பதாக குடோனில் பணிபுரியும் காவலாளி தேவராஜன் என்பவர் சேலையூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் ஆய்வு செய்த போது இறந்து கிடந்த ஆண் நபர் மீது பிளாஸ்டிக் கவர் போடப்பட்டு ஆரஞ்சு கலர் துணியால் கட்டப்பட்டு கூழாங்கல் கிரஷர் மணல் போடப்பட்டிருந்தது. மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இளைஞர் கழுத்து அறுத்தும் கொலை செய்யப்பட்டு இருந்திருக்கிறார். அவர் கையில் சூர்யா என்ற பச்சையும் குத்தப்பட்டிருக்கிறது. இதையடுத்து சேலையூர் போலீசார் சென்னை பரங்கிமலையில் உள்ள மோப்பநாய் பிரிவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு டைசன் என்ற மோப்பநாய் சம்பவ இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. அப்போது மோப்பநாய் இறந்து கிடந்த நபரின் உடலை மோப்பம் பிடித்துவிட்டு மேற்கு பகுதியை நோக்கி 300 மீட்டர் தூரம் ஓடிச் சென்று பின்னர் திரும்பி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தடய அறிவியல் மற்றும் கூடுதல் இயக்குனர் பவானி வரவழைக்கப்பட்டு ஆய்வு செய்து விசாரணை நடத்தினார். இதனை அடுத்து உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் போலீசார் இது குறித்து விசாரணை நடத்திய போது இறந்து கிடந்த நபர் சேலையூர் இந்திரா நகர் பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வரும் சூர்யா என்பவர் என்றும், இவருக்கு வயது 21 ஆகிறது, எலக்ட்ரீஷியனாக பணியாற்றி வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சூர்யா பிறப்பிலிருந்தே காது மற்றும் வாய் பேச முடியாதவர் என்றும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் கடந்த 13 ஆண்டுகளாக சேலையூர் இந்திரா நகர் பகுதியில் வசித்து வந்ததாகவும், இதற்கு முன்பு சென்னை எண்ணூர் பகுதியில் வசித்து வந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் நேற்று இரவு குடிபோதையில் வீட்டில் இருந்து வெளியே சென்ற சூர்யா வீட்டிற்கு திரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனையடுத்து சேலையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இறந்த உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று இரவு வீட்டிலிருந்து வெளியே சென்ற சூர்யா இந்த காலை வரை வீட்டிற்கு திரும்பாத காரணத்தினால் அவருடைய பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்து உள்ளனர். அப்போது அங்குள்ள ஒரு கழனியில் அவருடைய உடலானது அங்கு கிடக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரத்த காயங்களோடு சூர்யாவுடைய உடலை பார்த்து அங்குள்ள காவலாளி போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சேலையூர் போலீசார் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் துணை ஆணையர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு செய்து பிரேத உடலை கைப்பற்றி இருக்கின்றனர். குறிப்பாக இந்த கொலை எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது, வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா என்று போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து அவருடைய கை கால்கள் கட்டப்பட்டு சிவப்பு நிற சுடிதார் அந்த அந்த இறந்த உடலின் மேல் இருந்ததை பார்த்து போலீசார் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். வேறு ஏதாவது பெண் சம்பந்தமாக இந்த கொலை நடந்திருக்கிறதா, காதல் பிரச்சனை காரணமாக யாராவது இவரை கொலை செய்து அருகாமையில் உள்ள கழனி பகுதியில் இந்த இவருடைய உடலை போட்டுவிட்டு சென்றார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் கல்வி நிறுவனம்.